ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது சாதிக்க விருப்பமா உங்களுக்கு? நீங்கள் சாதனையாளராக விரும்புகிறீர்களா? உங்களுடைய கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. சாதிக்க வேண்டுமா? உங்கள் கைரேகை எப்படி இருந்தால் நீங்கள் சாதிக்க முடியும்? இன்றைய தலைப்பு சாதிக்க வேண்டுமா, உங்கள் கைரேகை எப்படி இருக்க வேண்டும், இதுதான் தலைப்பு. இப்போ நம்ம ஒரு கையை ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையில ஒரு கையில இருந்தாவே அந்த ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். சரிங்களா? இப்ப நம்ம கை ரேகையை எடுத்த உடனே முதல்ல பார்க்க வேண்டியது கையினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது. சாதிக்க வேண்டும் என்றால் பொதுவாகவே கை நல்ல நிலையில இருக்கணும், விரல்கள் நீளமா இருக்கணும், பெருவிரல் நல்லா இருக்கணும். மேடுகள் குறைஞ்சது குரு மேடு, குருமேடு, சுக்கிரமேடு, சந்திரமேடு, இது மூணு உயர்வா இருந்ததுன்னா அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம் உருவாகும். மக்களுக்காக வேண்டி, நாட்டுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடியவர்களுக்கு சுக்கிரனும் சந்திரனும் குருவும் உயர்வாக இருக்கும். அதே மாதிரி ஆயில் ரேகை நல்லா இருக்கும், பங்கப்படாமல். ஆயில் ரேகை நல்லா இருந்தால் தான், உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து தொண்டு செய்ய முடியும். ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கும். புத்தி ரேகையை பாருங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு கை ரேகைன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு சில அமைப்பு இருந்தாலே உங்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். முதல்ல ஆயில் ரேகையை பார்க்குறோம். ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டாக வளைஞ்சிருக்கு. நல்லா பாருங்க, சந்திரன் பக்கம் ரைட்டாக பாருங்க. இந்த ஆயில் ரேகையில இல்லாம கொஞ்சம் தள்ளி அப்படி கரெக்டாக ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் தள்ளி அப்படியே புத்தி ரேகை வந்து லைட்டாக வளைஞ்சிருக்கு. அதே மாதிரி இருதய ரேகை அப்படியே நேராக குருமேட்டுக்கு போய் ஒரு கிளையோட இல்லை ஒரு முக்கோணத்தோட முடியுது. அப்போ அரசியல் சார்ந்த துறைகளில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி விதி ரேகையை பாருங்க, ஆயில் ரேகையை ஒட்டி ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்ம புதன் மேட்டுக்கு போகக்கூடிய புதன் ரேகை பாருங்க, விதி ரேகையோட சேர்ந்து இப்படி வந்திருக்கு. இப்படி இந்த ஒரு முக்கோணம், இங்க ஒரு முக்கோணம், ரெண்டு முக்கோணம், பெரிய முக்கோணம் சேர்ந்து வந்திருக்கு. இப்படி முக்கோண அமைப்பு இருந்தாலே அவர்கள் சாதனையாளர்கள், உலகத்தை திரும்பி உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்றவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே மாதிரி இந்த விதி ரேகை புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகை, புத்தி ரேகை, இது மூணும் சேர்ந்து இருந்ததுன்னா அவர்கள் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு மனோபோக்குவம், வாக்கு பலிதம் நிறைய இருக்கும். இதை செய் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க, நல்லது நடந்திருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு அருள் ரேகையும் இருக்கும், குரு வளையமும் இருக்கும். அதாவது ஒரு வட்டக்குறி, ஒரு குடைக்குறி, ஒரு மச்சக்குறி, இது எல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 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 எடுத்துக்காட்டு ஒரு கைரேகையை நம்ம போட்டிருக்கோம். இந்த கையில ஆயில் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டா திரும்பி இருக்கு, இறுதி ரேகையில முக்கோணத்தோட முடிஞ்சிருக்கு குருமேட்ல, விதி ரேகை இருக்கு, சூரிய ரேகை மூன்று சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கு. அதே மாதிரி புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை இருக்கு, அருள் ரேகை இருக்கு, குருவலயம் இருக்கு, ஒரு வட்டமும் ஒரு குடையும் குருமேட்டில் இருக்கு, ஒரு கையின் உள்ளங்கையில வந்து ஒரு மச்ச ரேகை இருக்கு, அருள் ரேகை இருக்கு. இந்த மாதிரி அமைப்பு ஒரு கையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் உலகம் திரும்பி பார்க்கும் அளவுக்கு மிகப்பெரிய தலைவராக, தேச தொண்டராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப அவருடைய கையில் சுக்கிரமேடு, சந்திரமேடு, குருமேடு உயர்வா இருக்கு. இந்த மூணு மேடும் உயர்வா இருந்தாவே குருமேடு உயர்வுனா கேபிட்டல் சிட்டி, தலைமை பண்புக்கு தகுதியானவர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி குருமேட்ல ஒரு வட்டமும் குடையும் இருப்பதனால் அவர்கள் ஒரு மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு திறமை அவர்களுக்கு இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருக்கு சந்திரன் பக்கம், அதனால ஒரு தாய்மை உள்ளத்தோடு சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. அருள் ரேகை இருந்தால் பொருளை விரும்ப மாட்டார், பொருள் அதுவாக வந்து சேரும். அருள் ரேகை இருந்தால் மக்களுக்கு தொண்டு செய்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். அதே மாதிரி குரு வளையம் ஒரு அரசனுக்கு நிகரான ஒரு பவர், ஒரு சக்தி, ஒரு திறமை, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்ங்கிற, சாதிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டக்கூடியது இந்த குரு வளையம். இப்ப நம்ம கையை பாருங்க, சூரிய ரேகை பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கு. சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை ஒரு முக்கோணம் உண்டாகுது, சிறப்பான முக்கோணம். இந்த மாதிரி ஒரு முக்கோண சைஸ் வந்துருச்சுனாவே அவர்கள் வாழ்வில் வெற்றி வீரராக, நல்ல மக்கள் தொண்டராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்றும் இல்லை சார், ஆயில் ரேகை பங்கப்படாமல் இருக்கணும். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் லைட்டாக வளைஞ்சிருந்தாலும் சரி, வளையலனாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இறுதி ரேகை குருமேட்டுக்கு போகணும் சார். போயிட்டு குரு வளையமோ இல்லை குரு வளையமோ அல்லது அருள் ரேகையோ இருந்தால், ஏதாவது இருந்தால் பெட்டர். அப்படியே இல்லைன்னு வச்சுங்க, குருமேடு உயர்வு, சுக்கரமேடு உயர்வு, சந்திரமேடு உயர்வு, குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி, இந்த இந்த கைரேகையில ஒரு குடையும் ஒரு வட்டமும் இருக்கு, ஒன்று ஏதாவது ஒன்று இருந்தாவே போதும். அப்படி இல்லை என்றால் சங்கு, சக்கரம், தாமரை, சிவலிங்கம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டமான குறிகள் உங்கள் கையில் எங்கு இருந்தாலும், இந்த குருமேடு, சுக்கரமேடு, சந்திரமேடு உயர்வா இருந்து ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, இதே மாதிரி புதன் ரேகை, சூரிய ரேகை இருக்க வேண்டும். சூரிய ரேகை இருக்கும் வயதில் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல மூன்று சூரிய ரேகை இருக்கு. அப்போ மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பேர், புகழ், செல்வம், உலகளாவிய ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கரமேடு நல்ல ஒரு இறக்க குணம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு இறக்க குணம் இருக்கும். மக்கள் போற்றக்கூடிய தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரனும் சுக்கிரனும் சேரும் போது தாய்மை உள்ளம் வந்துடும், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். அதே மாதிரி குருமேடு உயர்ந்த கேபிட்டல் சிட்டி, ஒரு தலைமை பண்பு, தலைமைக்கு தகுதின்னா குருமேடு இருக்கணும், குருமேடு உயர்வா இருக்கணும். குருவலயம் இருந்தா இன்னும் சிறப்பு. குருமேட்ல ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்துருச்சுன்னா தலைமைக்கு தகுதியானவர்கள். அது இல்லாம முக்கோணம் குருமேட்ல இருந்தாவே அவர்கள் அரசியல் சாணக்கியராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். ரெண்டு கையில எந்த கையில இருந்தாலும் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி மச்சரேகை கையில இருந்துருச்சுன்னா போராடும் குணம், போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கையை பார்க்கணும். கை வந்து நல்லா இருக்கா, நல்ல நிலைமையில் இருந்து பெருவிரல் விரல்கள் நீளமா நல்லபடியா இருந்துருச்சு, இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருந்தா நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகத்துல ரொம்ப கஷ்டப்படணும். ஜாதகம் தெரிஞ்சவங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் தெரியாதவங்க இப்ப எதுவுமே தெரியல உங்களுக்கு, கையை பார்த்த உடனே நீங்க சாதிக்கணும் சாதிக்கணும்னு உங்க எண்ணம் வந்தாவே உங்க கைரேகை அமைப்பு ஓரளவு இந்த மாதிரி இருந்தாதான் அந்த சாதிக்கணுங்கிற எண்ணமே வரும். சுக்கரமேடு, சந்திரமேடு, குருமேடு உயர்வா இருந்தாவே சாதனை சாதிக்க வேண்டும், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஈகை குணம், ஒரு நல்ல எண்ணம் உற்பத்தி ஆகும். அதே மாதிரி ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மக்களுக்காக வேண்டி இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.